காங்கிரஸ் திமுக தவெக என்ற இரு கட்சிகளோடும் பேச்சுவார்த்தையை நடத்துகிறது. திமுகவிடம்தான் இறுதி முடிவு உள்ளதாக காங்கிரஸ் கூற்று. காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் தொடர்ந்து பயணித்து வந்தாலும் வரும் தேர்தலில் எங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ சீட்டுகளையும் இரண்டு ராஜ்யசபா சீட், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என கோரிக்கைகளை முன்வைத்தது. ஆனால் திமுக தலைவர் முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள் இன்று பேசும்பொழுது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது தமிழகத்தில் எடுபடாது, நாங்கள் யாருக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க மாட்டோம் என தடலடியாக அறிவித்துள்ளார். மேலும் திமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்க காங்கிரஸ் கட்சி தயாராக இருப்பதாகவும், ஆனால் திமுக கால தாமதம் ஏற்படுத்தி வருகிறது. இது காங்கிரஸ் தொண்டர்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திமுக இதுபோன்று செய்து கொண்டிருந்தால் எங்களது தலைவர்களினுடைய மனநிலை மாறலாம், நாங்கள் வேறு கட்சிகளோடு கூட்டணி அமைக்கும் திட்டத்தையும் கையில் எடுக்கலாம் என செல்வப்பெருந்தகை கூறியிருந்தார். இதற்கு திமுக தலைவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்து வருகிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் வியூக கணிப்பாளரான பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் தவெக தமிழகத்தில் மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்து வருகிறது. தவெகவோடு யாரும் கூட்டணி அமைக்கவில்லை என்றாலும் வரும் தேர்தலில் பதினெட்டு சதவீத வாக்கு வங்கியை பெறும், நகர்ப்புறங்களில் இருபத்தி இரண்டு சதவீத வாக்கு வங்கி வரையிலும் அதிகபட்சமாக பெறலாம். இதன் மூலம் தமிழகத்தில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக விஜய் உருவெடுப்பார். இது அந்த கட்சிக்கு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்பட்டு வருகிறது. ஒருவேளை தவெகவோடு பல கட்சிகள் கூட்டணி அமைத்தால் இங்கு தமிழக அரசியல் நிலையே மாறும். ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகள் எதிர்க்கட்சி வரிசைக்கு கூட செல்ல முடியாத நிலை ஏற்படும் என திமுகவை சூசகமாக சாடியிருந்தார். மேலும் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவரான மாணிக் தாகூர், கரூர் ஜோதிமணி போன்றோர்கள் திமுகவை தொடர்ந்து கடுமையாக சாடி வருகிறார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய உயர்மட்ட தலைவர்கள் மற்றும் மூத்த தலைவர்கள் பல பேர் தவெகவோடு கூட்டணி அமைக்கும் திட்டத்திற்கு வந்துவிட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் திமுகவினுடைய அலட்சியம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. திமுக தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தாமல் காலதாமதப்படுத்தி வருகிறது. அதற்கு காரணம் அனைத்து கட்சிகளும் கூட்டணியை உறுதி செய்துவிட்டால் இறுதி நேரத்தில் காங்கிரஸ் கட்சியால் வெளியேற முடியாது, திமுக கூட்டணிக்குத்தான் வந்து ஆக வேண்டும் என திமுக கனவு கண்டு கொண்டிருக்கிறது. அதுபோன்று எதுவும் நடைபெறாது. திமுக எங்களுக்கு உரிய முக்கியத்துவத்தை அளிக்கவில்லை என்றால் நாங்கள் கண்டிப்பாக வெளியேறுவோம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் காங்கிரஸ் கட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது மூணரை சதவீத வாக்கு வங்கி கிடைத்ததாக சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் ஒன்பது இடங்களிலும் புதுச்சேரியில் ஒரு இடத்திலும் வெற்றி பெற்றிருந்தது. ஏறக்குறைய அவர்களுக்கு எட்டிலிருந்து பத்து சதவீத வாக்கு வங்கி இருக்கிறது. இந்த எட்டிலிருந்து பத்து சதவீத வாக்கு வங்கி என்பது அவர்களுக்கு டெபாசிட்டை உறுதி செய்யக்கூடிய வாக்கு வங்கியாக இருக்கிறது. திமுக கூட்டணியில் இருக்கும் பொழுது மூணரை சதவீத வாக்கு வங்கியாக இருந்தாலும் கூட தனித்து காங்கிரஸ் கட்சிக்கு மூன்று சதவீத வாக்கு வங்கி கிடைக்கலாம்.
அதே சமயத்தில் அது தவெகவோடு கூட்டணி அமைக்கும் பொழுது ஐந்திலிருந்து ஆறாக உயரலாம். தவெக காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைத்தால் திமுக கண்டிப்பாக தோல்வியைத்தான் அடையும். திமுகவின் தோல்விக்கு வித்திட்டுவிடும். அது திமுகவிற்கும் நன்கு தெரியும். அதே சமயத்தில் திமுக காங்கிரஸ் கட்சி வேறு எங்கும் செல்லாது என்ற மனப்பால் குடித்து தங்களை அலட்சியப்படுத்தி வருகிறார்கள். அது எப்பொழுதும் எடுபடாது. கடந்த காலங்களில் காங்கிரஸ் கட்சி திமுக மற்றும் அதிமுக என்ற இருவரும் கட்சிகளைத்தான் நம்பியிருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் தமிழகத்தில் இந்த நிலை இல்லை. தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளுக்குமே திமுக அல்லது அதிமுக என்ற இரு கட்சிகள் மட்டுமே. தற்பொழுது தவெக என்ற ஒரு புதிய கட்சி உதயமாகியுள்ளது. ஆனால் அந்த கட்சி ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிக்கிறேன் என்று கூறுகிறது. ஆனால் கடந்த காலங்களில் திமுகவும் அதிமுகவும் தமிழகத்தை மாறி மாறி ஆட்சி செய்தாலும் கூட யாருமே ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்கவில்லை. இதுதான் தற்பொழுது திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. புதியதாக கட்சி தொடங்கிய ஒருவர் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்கிறேன் என்று கூறுகிறார். இதனால் கடந்த காலங்களில் அமைதியாக கொடுத்த தொகுதிகளை வாங்கி கொண்டு கூட்டணிக்கு வந்த கட்சிகள் தற்பொழுது பேரம் பேச ஆரம்பித்து விட்டார்கள். தொகுதிகளை அதிகமாக கேட்கிறார்கள், பணத்தையும் அதிகமாக கேட்கிறார்கள். இப்படி கேட்டுக்கொண்டே சென்றால் கூட்டணி எப்படி உருவாக்க முடியும்? கூட்டணியில் சுமூகமான உடன்பாடு எட்டப்பட்டாலும் கூட ஆட்சி அதிகாரத்தில் எப்படி பங்கு கொடுக்க முடியும் என பல்வேறு கேள்விகள் இந்த இருவரும் கட்சிகளுக்கு எழுந்த வண்ணம் இருந்து வருகிறது. இதுபோன்ற புதிய தலைவலிக்கு வித்திட்டது தவெக தான். தவெக எவ்வளவு பெரிய ஆஃபரை வழங்கியும் கூட இதுவரையிலும் தவெகவோடு யாரும் கூட்டணிக்கு செல்லவில்லை. வரும் காலத்தில் அது நிகழலாம். கண்டிப்பாக ஒரு சில கட்சிகள் இன்றளவும் கூட்டணியை உறுதி செய்யாமல் வெளியில்தான் இருந்து வருகிறார்கள். நன்றி.